மக்களை, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் வந்து திரும்பவுமே வந்து ஒரு வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது TNPSC CTS Tamil Nadu Public Service Commission வந்து அறிவிக்கப்பட்ட காம்பனைடு டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து இது பணியாளர் தேர்வு ஆணையத்திலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அருமையான 118 காலிடத்துக்கான வேலை வாய்ப்புங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. Regular Basis வேலை வாய்ப்புங்க. Job of location anywhere Tamil Nadu. Eligibility பார்த்தீங்கன்னா 38 மாவட்டத்தில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இந்த வேலை வாய்ப்பு post name, education qualification, age limit, salary detail, selection process, application fees, apply பண்ண டேட் எல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்குறது முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து மறக்காமல் இப்போவுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வந்து அதுக்கு முன்னாடி இந்த வேலை வந்து அப்ளை பண்ணுறதுக்குன்னு ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 15/5/2024 மேலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 14/6/2024 ஜூன் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா பேப்பர் 1 எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 எக்ஸாமினேஷன் வந்து 28/7/2024 ஜூலை மாதம் நடக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. மார்னிங் 9:30லேருந்து தொடங்கி 12:30 வரைக்கும் நடக்க இருப்பதாகவும், பேப்பர் 2 எக்ஸாமினேஷன் வந்து 12/8/2024, 16/8/2024 ஆகஸ்ட் மாதம் நடக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமினேஷன் வந்து மார்னிங் நடக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலை எப்படின்னா போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா College Director of Physical Education and Sports in Government Law College, Manager Grade 3, Senior Officer, Assistant Manager, Assistant Manager Legal, Tamil Reporter, English Reporter, Account Officer Class 3, Accounts Officer, Assistant Manager, Deputy Manager, Assistant Manager, Assistant General Manager, Assistant Director of Agriculture, Assistant Director of Statistics, Assistant Director, Senior Assistant Director of Boilering, Bursar, Assistant Director of Town and Country Planning, Assistant Manager போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து 118 காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா சேலரி ரேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா லெவல் 22, லெவல் 23, லெவல் 24 போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. லெவல் 22னா நீங்கள் பார்த்தீங்கன்னா 56,100லேருந்து தொடங்கி 2,05,700 வரைக்கும் உங்களுக்கு பர் மந்த் சம்பளம் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. சம் போஸ்ட்டுக்கு வந்து 36,000லேருந்து ஸ்டார்ட் பண்ணப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து இந்த வேலை வாய்ப்புனா வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 21 வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணுங்க. எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து 21 வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும் மினிமம் வந்து. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து 57 வயசு கொடுத்துருக்காங்க. சம் போஸ்ட் வந்து 32 வயசு கொடுத்துருக்காங்க. சம் போஸ்ட் வந்து 47 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதே போல் எக்ஸ் சர்வீஸ்மேன் போஸ்ட்டுக்கு வந்து 50 வயசு, 52 வயசு, 47 வயசு கொடுத்துருக்காங்க. சம் கேட்டகரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நோ ஏஜ் லிமிட்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் எல்லாம் வந்து 42 வயசும் கொடுத்துருக்காங்க. சம் போஸ்ட் வந்து ஏஜ் வந்து கொடுக்கவும் இல்லைங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனி டிகிரி முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சம் போஸ்ட்டுக்கு வந்து மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிஏ முடிச்சிருக்கவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். எம்இ, எம்டெக் முடிச்சிருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பிஎஸ்சி, எம்எஸ்சி முடிச்சிருக்கவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். வித் உங்களுக்கு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி வந்து உங்களுக்கு 55% மார்க்கும், உங்களுக்கு எஸ்சி, எஸ்டி, பிசி, பிசிஎம் இவங்களுக்கெல்லாம் வந்து 50% மார்க்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான அடுத்தபடியாக வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷனுங்க. Paper 1 examination, paper 2 examination அப்படி ரெண்டு இதாக நடக்குங்க. பேப்பர் 1 நீங்கள் பார்த்தீங்கன்னா Tamil eligibility test, general studies, aptitude and mental ability test வந்து நடக்கப்படணும். பேப்பர் 2 நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் பேப்பர் வந்து நடத்தப்படணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து இன்டர்வியூ, அதில் பாஸ் பண்ண வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் நடக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ண வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் வந்து எல்லாருமே வந்து பே பண்ணிக்கோங்க. அது வந்து 150 ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு. ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா 200 ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு. அதுபடி வந்து SC, SCA, ST, BC, BCM இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிசி, பிசிஎம், எம்பிசி, டிசி இவங்களை மூணு இவங்களை பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் வந்து அவங்க, அதாவது 3 வருடம் வரைக்குமே வந்து அவங்களுக்கு ஃப்ரீ சான்ஸ் கொடுக்குறாங்க. BC, BCM, MBC category. SC, SCA, ST இவங்களுக்கு வந்து ஃபுல் டைம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 வருடம் வந்து அவங்களுக்கு ஃப்ரீ சான்ஸ் வந்து கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் கிளியர் பண்ணிக்கலாம்.